செய்கின்றேன், அருள் பூஜை செய்கின்றேன், புறப்படுகின்றேன். இந்த நீல பளிங்கு பாறை சொல்ல பக்கமாக என்னை பெண்ணாசை உடையொன்று என்னை பெருமாள் சொன்னதினாமா
பெண்ணாசை முறையன் என்று சாமி பெருமான் முன்னே சொன்னதினா
பெண்ணாசை உடையொன்று நம்பி பெருமாள் முன்னை சொன்னதினாமா
பெண்ணாசை உடையன் என்று சாமி பெருமான் முன்னே சொன்னதினால்
கோபம் கொண்டு நான் அர்ஜுனனா பயணமாய
அண்ணன் மீது கோபமாகி நானும் அர்ஜுனனும் பயணமானே.
அண்ணல் மீது கோபம் கொண்டு நான் அர்ஜுனனா பயணமானேன்.
மீது கோபமாகி நானும் அர்ஜுனனும் பயணமானே.
மனமனல்ல மனங்கடந்து நான் தான் வாரன் தம்பி அர்ஜுனனா
மனமனே மனங்கடந்து நானும் வாரணிதோ அர்ஜுனனும்
மனமனல்லாய் மனங்கடந்து தம்பி வாரன் தம்பி அர்ஜுனனா
மனமனே மனங்கடந்து நானும் வாரணிதோ அர்ஜுனனும்
பணிகை பாறை தேடி இல்லை நான் தான் பார்த்திப தம்பி பாயணமாரே.
பணிய நல்ல பாறை மீது நானும் பார்க்குனனும் பயணமானே.
பணிகை பாறை சோலை தேடி நான் தான் பார்த்திப தம்பி பாயணமாரே.
பணிய பாறை தன்னை நாங்கி நானும் பார்த்திபனும் தான் நடந்தேன்.
சிவ சிவா என்று சொல்லி நான் தான் சிவ பூஜை செய்ய போறேன்.
நான் தான் சிவ சிவா என்று சொல்லி நான் தான் சிவபூஜை செய்து வரேன்.
ஹரஹரா என்று சொல்லி நான் தான் பூஜை செய்ய போறேன்.
அரகரா என்று சொல்லி நான் தான் அனுதினமும் செய்து வரேன்.
எதிராளியை செய்வதற்கு சிவனே ஈசகனை வாங்க போறேன்.
எதிராளியை ஜெயிப்பதற்கு நான் தான் ஈசன்கனை வாங்க போறேன்.
செய்வதற்கு நான் பார்த்திப தம்பி பாயணமாரே.
பயணையை ஜெயிப்பதற்கு நான் தான் பார்க்குணனும் தான் நடந்தேன்.
பதுங்கி பாறை சோலை தண்ணி பார்த்திபன் தான் நடந்து
பணிய பாறை தன்னை நாடி பார்க்குணனும் தந்தமானேன்.
பதுங்கி பாறை தன்னை தேடி பார்த்திபன் தான் நடந்து
பளிங்கு பாறை தன்னை நாடி பார்க்குணனும் தான் நடந்தேன். பளிங்கு பாறை தன்னை பார்க்குணனும் தான் நடந்தேன்.
அருள் பாக்கியத்தை பார்த்தால் கால பைரவ பொருள் இருக்கிறது. அந்த கால பைரவ நடந்து அதை விரைவாக புறப்படுகிறேன். கால பைரவன் அந்த நீலை கண்டிப்பாக நடந்து
காலபைரவன் மனதனிலே கண்டிப்பானும் தான் நடந்தேன்.
கால பைரவன் அந்த நீலை கண்டிப்பாக
காலபைரவன் மனதனிலே கண்டிப்பானும் தான் நடந்தேன். கிடுகிடுங்க காடுமலை கிடுகிடுங்க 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 கிடுகிடுங்க
காடுமலை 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 காடுமலை
கிடுகிடுங்க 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 கிடுகிடுங்க.
காடுமலை காடுமலை. யாரோ ஒரு பொடியன், ஒரு தடியன் என்னை பின்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். அவன் மட்டும் கிடைத்தான் கிடைத்தான்
கிடைத்தால்
கசக்கு உமிழ்ந்து விடுவேன். காடுமலை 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 காடுமலை.
கிடுகிடுங்க.
கால பைரவன் அந்த நீலை
காலபைரவன் மனதனிலே கண்டிப்பானும் தான் நடந்தேன்.
கால பைரவன் அந்த நீலை கண்டிப்பாக
காலபைரவன் மனதனிலே கண்டிப்பானும் தான் நடந்தேன்.
ஏதுதான் வந்த வழியாய் பார்த்து ஓடிவிடு, இல்லை என்றால் கச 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 என்று கசைக்கு உமிழ்ந்து விடுவேன்.
முடிவு மறுமார்க்கத்திலே முனிவர் சந்தித்தால் முன் செய்த பாக்கியம் என்று சொல்வார்கள். அதனாலே அடியனை இப்போது வரவேற்க விடவலா? அதனாலே ஐயா தம முனிவாரும் ஐயா, நீங்க அந்த நகரி அந்த தேசம் ஐயா. ஐயா தம முனிவாரும் ஐயா, நீங்க அந்த நகரி அந்த தேசம் ஐயா. ஐயா தபத்துக்கு போக வரு வழி தண்ணியில்,
தவசுக்கு போறேன் மண்ண தண்ணிலே,
ஐயா தபத்துக்கு போக வரு வழி தண்ணியில்
தவசுக்கு போறேன் தண்ணிலே,
தரத்தை மறிக்கலாமோ என ஐயா வழியை மறிக்கலாமோ?
தவசை மறிக்கலாமோ ஏனையா, தவசை மறிக்கலாமோ,
ஐயா தபத்தை மறிக்கலாமோ? ஐயா வழியை மறிக்கலாமோ?
தவசை மறிக்கலாமோ ஏனையா, தவசை மறிக்கலாமோ.
ஐயா ஐயா தவ முனிவாரும் ஐயா, நீங்க அந்த நகர் எந்த தேசம் ஐயா?
ஐயனே வரும் ஐயா, அணிலையா அணிலங்க வரும் ஐயா.
ஐயா தாமுனிவரே, தங்களுடைய பொற்பாதத்துக்கு பணிவான வாகன சொல்கிறேன். தாங்கள் ஆண்டு நகர்கிறது தங்களுடைய ஊர் எது, பேர் எது, உற்ற வரலாறு சொல்வாயா?
மனித வார வீசாத இந்த இடத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். உயிர் பிழைக்க வேண்டுமால் எட்டி அடிபோடு. ஒரு ஊரை பார்த்து ஓடு, ஒரு உண்டாரை பார்த்து ஓடு, ஒரு நாட்டை பார்த்து ஓடு, ஒரு நகரத்தை பார்த்து ஓடு. மீண்டும் என்றால் உம்மை கச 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 கசக்கு முன்னிடுவேன். எட்டி அடிபோடு. போ போ.
தேவமணிபுரி, நான் ஒரு தவறு தபத்து செய்கிறேன். ஓடு ஓடு என்று பேசிக் கொண்டிருக்கிறாயே, என்னை ஓடச் சொல்வதற்கு தாங்கள் யார்? அப்படி போகிறேன் யுத்தம் செய்ய போகிறாய் அப்படித்தானே?
மனித வார வீசாத இடத்தில் யாரும் வரமாட்டார்கள். பின்னாக்கி ஓடிவிடு.
இவன் பின்தொடர்ந்து வழிவகுத்துக் கொண்டிருப்பான் போதுகிறது. அண்ணமையுடைய கணையை கொடுத்த அண்டமாக கால்நடையாக சொல்கிறேன். சிறையை வைத்து கணையை போட்டினேன். அர்ஜுனராசன் தீர்ப்பந்த ராட்சத வேணே.
சிறை வைத்து கடையை பூட்டினே அர்ஜுன ராஜன் சிறந்த எனக்கு மீதும் ஆச்சவே.
சிறையை வைத்து கணையை போட்டினேன். அர்ஜுனராசன் தீர்ப்பந்த ராட்சத வேணே.
நீ இடுகின்ற வாழங்கள் என் காலடியில் இருந்து சரணடைகிறது. தோற்று போய்விட்டாய், தோல்வி ஆகிவிட்டாய். வந்த வழியாக பின்னோக்கி ஓடிவிடு. இல்லை என்றால் எனக்கு கோபம் பிறந்தால் பல பாவங்களை காராய்த்து ஆளாய் விடுவாய். சென்று விடு, போ போ.
என்ன ஆட்சி என்னுடைய பானமானது அண்ணனுடைய பாதத்திலே சரணப்படுகிறது. ஏதோ சூழ்ச்சியாகிறது. அந்த கணக்கில் மோசம் போகவே அர்ஜுனராசன் அடுத்த கணையை நான் போட்டினேன்.
அந்த கணக்கில் மோசம் போனதா அர்ஜுனாசன் சிறந்த மீண்டும் மீண்டும் ஆச்சவே.
தவயோகி, இரண்டு முறை தோல்வியாகிவிட்டாய். இரண்டு முறை என்னிடத்தில் சரணடைகிறது. பாவம், உயிர் பிழைக்க வேண்டுமானால் ஊரை பார்த்து ஓடிவிடு. எட்டி அறைகோடு. பாவம், போய்விடு போய்விடு.
தவயோகியா தவயோகி ஓடு ஓடு என்று பேசிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய கணையானது காலில் வருகின்றது. இருந்தாலும் கங்கையை மூணு முறை என்று சொல்வார்கள். மூன்றாவது முறையாக அக்கினி பாதம் இருக்கின்றேன். இல்லை என்றால் புஜபலத்தால் யுத்தம் செய்வோமா? வேணாமா? முடியாதா? சிரமப்பட்டாரு. அடுத்த கணையில் மோசம் போகவே அர்ஜுனராசன் அக்கினி கணையை நானும் போட்டினேன்.
அடுத்த கணக்கில் மோசம் போனதா அர்ஜுனராஜன் அந்த அந்த போட்டோனே.
தவயோகி, கங்கைக்கு மூன்று முறை என்று சொல்வார்கள். ஒவ்வொரு தோல்வியாகிவிட்டாய். உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு பரிதாபமாக தெரிகிறது, பாவமாக தெரிகிறது. ஊரை பார்த்து ஓடிவிடு, ஒரு நகரத்தை பார்த்து ஓடிவிடு, ஒரு நாட்டை பார்த்து ஓடிவிடு. சென்று விட்டால் உமக்கு நன்றி, எமக்கு நன்றி. போ, போய்விடு, இவ்வனத்தை விட்டு சென்று விடு.
சாமி, யாருன்னு தெரியாமல் யுத்தம் செய்து விட்டேன். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை வரலாறு தன்முழாக எடுத்துரைக்கின்றேன். கேட்கின்றாயா சாமி?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
காது கேட்காதா?
நான் சொல்லவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
ம்
வேண்டுமென்றால் காடுகளை பார்த்து, நதிகளை பார்த்து, செடிகளை பார்த்து, கொடிகளை பார்த்து, இங்கு வந்திருக்கின்ற மக்களை பார்த்து உனது வாழ்க்கை வரலாறை கூறிவிட்டு வந்த வழியாக பின்னோக்கி ஓடிவிடு. இல்லை என்றால் எனக்கு கோபம் பிறந்தால் கஜ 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 கஜக்கு உமிழ்ந்து விடுவேன். போ
சாமி எங்கள் குலா சொல்லை சாமி எங்களையா தவ முடியுமா?
எங்கள் குணம் சொல்ல கேளாய் சாமி தவமணியே கேளுமையா.
ஐயா எங்கள் குலா சொல்லுங்களா சாமி எங்களையா தவ முடியுமா?
எங்கள் குலம் சொல்ல கேளாய் சாமி தவமுனியே கேளுமையா.
ஐயா குருநாடு குருகுலமானாங்கள் குத்திதவி பெற்றெடுத்தமா.
குருநாடா குருகுலமாம் சாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்.
ஐயா குருநாடு குருகுலமானாங்கள் குந்திரவி பெற்றெடுத்தமா.
குருநாடா குருகுலமாம் சாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்.
அந்த பாண்டுராஜன் பெற்றெடுத்தமா பாண்டவர்கள் ஐந்து பேருமா.
பாண்டுராஜா பெற்ற மக்கள் சாமி பாண்டவர்கள் ஐவர் நாங்கள்.
அந்த பாண்டவர்கள் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஐந்து பேருமா.
சாமி
அஸ்திரமுத்தாளக்குடி பாண்டுபுத்திர மகாராஜாவுக்கு முதமதற்கு ஜெயித்த ஐவர் பஞ்சபாண்டவர் சாமி நாங்கள். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லப்பட்ட யாவரும் நடிப்பிருந்த காண்டம் என்ற அடியன் அர்ஜுனன் என்று சொல்வான் ஐயா.
அர்ஜுனா, எனது பெயர் காலபைரவன். ஒரு காலத்தில் உங்கள் பெரிய மாத்தனாகிய இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகிறேன். அதனால் உச்சத்திலே இருவரும் சமமாக போய்விட்டோம். உங்கள் தருமர் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். நான் எதுவும் பிழை செய்திருந்தால் இந்த காலபைரவனை மன்னிக்க
சாமி எங்களுடைய முப்பாட்டனா நானே யுத்தம் செய்துவிட்டேன். அடியேன் தவறு செய்து விட்டால் என்னை மன்னித்து விடுங்கள் சாமி, மன்னித்து விடுங்கள்.
அர்ஜுனா, மன்னித்து விடுகிறேன். ஏன் இப்படி எங்கு செல்கிறாய்? தாங்கள் கதையை கேட்கும் பொழுது நெஞ்சமே வெடித்து விட தெரிகிறது. கொஞ்சம் விளக்கமாக சொல்லப்பா, கொஞ்சம் விளக்கமாக சொல்.
தெரிவிக்கின்றேன் தெரிவிக்கின்றேன் சாமி. சாமி என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன் சாமி? சாமி என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன் சாமி? சாமி என்ன செய்வோம், ஏது செய்வோம் சாமி? இதுக்கு என்ன செய்வோம்
என்ன செய்வோம் ஏது செய்வோம் சாமி இவ்விதிக்கு என்ன செய்வோம்?
ஐயா? என்ன செய்வோம் ஏது செய்வோம் சாமி இந்த விதி
செய்வோம் சாமி என்ன செய்வோம் ஏது செய்வோம் சாமி இந்த விதி என்ன செய்வோம்?
ஐயா? நாடிலந்தோ நகரிலந்தோ எங்கள் நாலு வகை தேனிலந்தமா
நாட்டிலிருந்தோம் நகரிலிருந்தோம் சாமி நான்கு வகை தேனிழந்தோம்.
நாடிலந்தோ நகரிலந்தோ சாமி நாலு வகை தன்னை தானிலந்தமா
நாட்டிலிருந்தோம் நகரிலிருந்தோம் சாமி நான்கு வகை தேனிழந்தோம்.
பொன்னிலந்தோ பொருளிலந்தோ எங்கள் பூதக்கலை குறையிலந்தோ
பொன்னிழந்தோம் பொருள் இழந்தோம் சாமி பூச்சக்கர குறை இழந்தோம்.
பூசக்கரை தன்னை தானிலந்தம்மா
பொன்னிழந்தோம் பொருள் இழந்தோம் சாமி பூச்சக்கர குறை இழந்தோம்.
ஐயா மண்ணிலந்தோ மனையிலந்தோ எங்கள் மனைவி மக்கள் தானிலந்தம்மா.
மண்ணிழந்தோம் மனை இழந்தோம் சாமி மனைவி மக்கள் தான் இழந்தோம்.
ஐயோ மண்ணிலந்தோ மனையிலந்தோ எங்கள் மனைவி மக்கள் தன்னை தானிலந்தம்மா.
மண்ணிழந்தோம் மனை இழந்தோம் சாமி மனைவி மக்கள் தான் இழந்தோம்.
சாமி எங்களுடைய நாடு நகரமெல்லாம் அபகரித்துக் கொண்டான் பாவி துரியோதனன். எப்படி தெரியுமா சாமி? சாமி சூதாடி நாடிலந்தோம் அந்த துரியதுரம் செய்த துச்சினார்.
சூதாடி தோற்று விட்டோம் சாமி துரியோதனன் சுத்தியினார்.
சூதாடி தோட்டமையாந்த துரியதுரம் செய்த துச்சினார்.
சாமி சூதாடி தோற்று விட்டோம் சாமி துரியோதனன் செய்ததினார்.
பகடையடி தோத்ததினால் அவர்கள் பாவிதிரி யோதிரனார்.
சாமி பகடையாடி தோற்று விட்டோம் சாமி பாவிதிரி சோதிரனா.
பகடையடி தோட்டமையாந்த பாவிதிரி ஜோதிடனார்.
பகடையாடி தோற்று விட்டோம் சாமி பாவிதிரி சோதிரனா.
சாமி பகடையினாலே எங்கள் நாடகம் சூதனாலே சொத்து சுகத்தெல்லாம் இழந்து விட்டோம். எங்களை கொள்வதற்கு எத்தனையோ கொடுமைகள் செய்திருக்கிறார் சாமி. தெரிவிக்கின்றேன், கேளுங்கள் சாமி. நடக்கின்ற பாதையில சாமி
பாதையிலே சாமி.
நல்ல வார்த்தை.
வெள்ளியம்பட்டி சேர்ந்த அருமையக்கால் குருவாய் அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை அன்பளிப்பாக வைத்திருக்கிறார்கள். அவர் எதனை கொடுத்தாலும் அந்த இந்திர நீலவண்ண பளிங்குப்பாறை துளை சென்று அந்த சிவன் வைத்திருக்கக்கூடிய முன்முக பாசுபதற்கனை பெற்று வரும்போது அவர்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற வேண்டும். உற்றார் உறவுகள் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனன் அனைவரும் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் சாமி?
என்ன செய்ய போறோம், எது செய்ய போறோம் சாமி?
சாமி என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறதே அறியாமல் புரியாமல் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
உண்மை உண்மை சாமி,
இருந்தாலும் பரவாயில்லை சாமி,
சாமி சாமி பழைய நிலைமைக்கு வந்து விட்டேன்.
ஆகட்டும். தம்பி நடக்கின்ற பாதையில எங்களை நச்சு முல்லை நாட்டி வைத்தார்.
நடக்கின்ற தனதனிலே சாமி அச்சமுட்டை நாட்டி வைத்தான்.
நடக்கின்ற பாதையில சாமி நச்சு முல்லை நட்டு வைத்ததையா.
நடக்கின்ற பாதைதனில் சாமி அச்சமுல்லை நட்டு வைத்தான்.
குடிக்கின்ற தண்ணீர கொடுமாவி நஞ்சை வைத்தார்.
சாமி குடிக்கின்ற தனதனிலே சாமி கொடிய நஞ்சை கலந்து வைத்தான்.
ஐயா குடிக்கின்ற தண்ணீர கொடும் பாவி நஞ்சை வைத்தார்.
குடிக்கின்ற தனதனிலே சாமி கொடிய நஞ்சை கலந்து வைத்தான்.
பொய்க்குடியை வெட்டி வைத்தான் மாறி.
போகின்ற மனதிலே சாமி பொய்க்குழியை நட்டு வைத்தான்.
ஐயா போகுதல்ல தடத்தடியில பொய்க்குடியை வெட்டி வைத்தார்.
போகின்ற மன்னனிலே சாமி பொய்க்குழியை நட்டு வைத்தான்.
நடக்க நேரத்திலே நச்சுமலை ஆட்டி வைத்தான். குடிக்க நேரத்திலே குருமூச்சை கலந்தான். போக நேரத்திலே பொய்க்குழியை வெட்டி வைத்தான். அது மட்டுமல்ல சாமி, ஐயோ அரக்க தெரு மாளிகையில் அண்ணல் கூட்டி தீய வைத்தார்.
அரக்கத்திரு மாளிகையில் சாமி அக்கினியை கட்டி வைத்தான்.
சாமி அரக்க தெரு மாளிகையில் சாமி அனல் கூட்டி தீய வைத்தார்.
சாமி அக்கினியே மண்டனிலே சாமி அணுகுலியை கொண்டு வைத்தான்.
பாரநல்ல சபைதனில எங்கள் பத்தினியை சோத்துமையா
நாரதனே தமிழனிலே சாமி பத்தினியை துயிலுரித்தார்.
சபைதனில எங்கள் பத்தினியை சாமி சோத்துமையா.
நாரதனே தமிழனிலே சாமி பத்தினியை தோற்றமையா.
அரக்கு தம்பி எங்கள் அயனுடன் சாமி கிருபையினார்.
அரக்கத்திர மாளிகையில் சாமி அயனுட கிருபையினார்.
அயனுடன் தம்பி கிருபையினார்.
அரக்கத்திரு மதையிலே சாமி அயனுட கிருபையினார்.
அதற்கெல்லாம் உயிர்ப்பி அந்த ஆயனுடைய குருளாலே உயிர்ப்பு பெற்றுக் கொள் சாமி. அப்படி எல்லாம் முடித்து வனவாசம் வந்து பத்தாவது பாலவனத்திலே காய்கறிகளை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த புறமாக காய்கறிகளை சேகரிப்பதற்காக கானகம் சென்று பல கனிகள் எல்லாம் சேகரித்து அண்ணனுக்கு அதிவேகமாக சென்று செல்லுமாக்கத்திலே என்னை பற்றி பெண்ணாசையுடையவன் பேடி உருளுக்கு சேலை கட்டியிருந்தாலும் அது ஆனா பெண்ணா அவுத்து பார்க்க என்னை துர்க்கவனை என்று பேடி என்று பேசிவிட்டார்கள். அதனாலே எதற்கு என்றால் கொண்டு வந்த காய்கறி எல்லாம் பூமியிலே எறிந்துவிட்டு இருந்துவிட்டு எங்கே சென்று அந்த இந்திரனில பழங்கி பாட சொல்ல சென்று தொண்ணூத்தொரு கம்பத்தாட்டி அருந்தவம் புரிந்து சிவனை வைத்திருக்கூடிய மும்முக பாசுபதக்கனை பெற்று வந்தால் எங்களை கொள்வதற்கு கர்ணமகராச ஒரு நாகபாசக்கனை வளர்த்து வருகின்றார். அதை ஜெயிப்பதற்கு இந்த பூலோகத்திலே எதிர் ஆயுதம் கிடையாது. அந்த கணையை சென்று நாகபாசனை கண்டு என்னுடைய அண்ணனை அந்த பால சபையிலே மறுபடியும் அரண்மனைக்கு சிம்மாசனம் ஏற்றி அண்ணனுடைய மகுடியை பிரித்து மனமாற பார்க்க வேண்டும் சாமி.
அர்ஜுனா, உனது வாழ்க்கை வரலாறை கேட்கும் பொழுது எனது சிரசு ஆயிரம் சுக்களாக வெடித்து விடுவோர் தெரிகிறது. அர்ஜுனா, இப்பொழுது தபசுக்கு செல்லுகின்றாய் அல்லவா? அதற்கு தக்க உதாயம் கூறிய கவனமாக கேள்.
கூறுங்கள் சாமி.
மீண்டும் உங்கள் அண்ணனிடத்தில் செல்ல வேண்டும்.
சென்று
சென்று அவரிடத்தில் நல்லாசி பெற வேண்டும். அவர் வைத்திருக்கும் சூடாமணி புஸ்தகத்தையும் பெற வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கால பைரவன் முப்பது அடி கம்பம் தருகின்றேன். செல்லுகின்ற வழியிலே காளிதேவிடத்தில் முப்பது அடி கம்பத்துக்கு பெற வேண்டும். அங்கு துவாரகாபுரியில் சென்று கண்ணனிடத்தில் முப்பத்தோரு கம்பம் பெற வேண்டும். நான் சொல்லும் வேத மந்திரத்தை உச்சரித்தால் மூன்று கம்பங்கள் ஒன்றாக இணைந்துவிடும். தொண்ணூத்தோரு கம்பத்தை தோளின் மீது வைத்து அண்ணன் வைத்திருக்கும் சூடாமணி புஸ்தகத்தை வைத்து இக்கோலத்தில் செல்ல வேண்டாம். சடமுடி நடிக்க வேண்டும். சன்னாசி போல் வேடம் அணிய வேண்டும். சங்கு சேகத்தை ஜொலித்து முன் திரும்பி பார்த்தால் பின் திரும்பி பாராமல் அரகரா வெள்ளிங்கிரி வாசகா, மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை நான்கு ஆசையும் விடுத்து அரகரா வெள்ளிங்கிரி வாசகா என்று பெயரமைத்து உச்சரித்து சென்றார். கைலையில் இருக்கும் ஈஸ்வரன் மனமுருகி இடது கரத்தில் வைத்திருக்கும் பாதுபத கடையை தருவார். அதை பெற்று மீண்டும் உன் நாட்டை வெற்றி அடை போடுவாய். இதோ காலபைரவன் முப்பது கம்பத்தை தருகிறேன்.
எத்தனை ரசமான கம்பு இருக்கு.